ஹாய் Friends, நாம ஒரு கோலப்பொடிக்கு கலர்ஸ் கோலப்பொடி தான் வாங்கியிருக்கோம். வாங்க பார்ப்போம். இது இது என்ன கோலப்பொடின்னு தெரியுமா?
ஓகே, இது
இது ஆரஞ்சு கோலப்பொடி.
ஓரேஞ்ச். ஓகே,
ஆமா. ம். இது என்ன கோலப்பொடின்னா பாருங்க.
எல்லோடா.
எல்லாம் ஆமா எல்லோ.
ம்,
நான் எது கட்டுறேன் இங்க பாருங்க. இது எல்லாம் தெரியுமா?
என்ன colour?
எல்லோ.
எல்லோ.
ம்.
ம், வச்சிருங்க.
இது என்ன colour தெரியுமா?
ம்,
இது செருப்பு colour.
நல்லா பார்த்து சொல்லு. சிவப்பா அது?
செருப்பாடு செருப்பு colour,
ப்ளூ கலர்டா.
ப்ளூ colour.
ம், உனக்கு கோலம் போட தெரியுமா?
ஆ ஆ ம் அடுத்த colour படி பார்க்கலாமா ஃப்ரெண்ட்ஸ்?
போடுவியா? என்ன? ஓகே,
இது எடுத்துக்கலாம் ஃபர்ஸ்ட்ல. இது என்ன colour? Purple colour.
Purple colour, super.
ம்
அடுத்து
அடுத்து இதுக்கு என்ன கலர்னா பாருங்க,
navy blue.
Navy blue.
ம்
ம் அடுத்து வச்சுடுவோம். அடுத்து இது என்ன கலர்னு பார்க்கலாம். வாங்க, இது என்ன colour?
ம் இங்கே பாருங்க, என்ன colour இது?
சிகப்பு colour,
ரெட்டு.
ரெட் colour பாருங்க.
ம்
ஃபர்ஸ்ட்ல வச்சுவோம்.
ம்
இதுல என்ன இருக்கு? இது என்ன பாருங்க, இது என்னன்னு பாருங்க,
இங்கே இங்கே பாருங்க நீங்கள்.
இது என்னன்னு பாருங்க.
என்னது இது?
இது
ம்,
மஞ்சள் colour.
மஞ்சள் colour. Very good.
ஆமா. First first என்ன பாருங்க, ஃபர்ஸ்ட் பேஜ்ல இது என்ன கொலப்படி? ஆரஞ்சு கொலப்படி. இது மாதிரி ஆரஞ்சு கொலப்படிங்க.
Ah, light orange, dark orange.
ஆமா.
Okay, வச்சிருங்க.
ம் அப்புறம் அடுத்த கலர் கிரீன் கட்டுங்க.
அது கிரீன்.
கிரீன்.
எங்க காட்டுங்க.
ம் உட்காந்து காட்டுங்க.
பாட்டி உக்காந்தா செய்வீங்களா ஏதாலும்?
ம் ம்
சரி, இங்கே பாருங்க, இங்கே பாருங்க.
ம் ம் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருக்கும் கோலப்பொடி போட்டேன்னா நீங்க ஆசை வந்துச்சுன்னா நீங்க இது மாதிரி கோலப்பொடி போடுங்க. இது கலர்ஸ் கோலப்பொடிலாம் இப்படி போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பை பண்ணுங்க. உங்களுக்கு போட்டு காமிக்கட்டா? இப்படி போட்டு போட்டு காமிக்கட்டாமா? இந்த டோட்டு டோட்டு வைக்கணும். டோட்டு டோட்டு வச்சிடலாமா? இந்த கோலப்பொடி வச்சு விடுவோம்.